வடக்குல எப்படி ஐயா மோடி பாசகவுக்கோ அதே மாதிரி தெற்குல அண்ணாமலை டிசைட் பண்ணிட்டாங்க. வடக்கு அவர் பார்த்துப்பாரு, தெற்கை இவர் பார்த்துப்பாரு. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு ஒன்பது மணி ஆரம்பிச்சாங்க சார், அண்ணாமலை அண்ணனுக்கு பதவி வழங்குவதாக முடிவு. ஒரு பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணிட்டாங்க, பிஎம் ஆபீஸ்ல இருந்து பயங்கர ப்ரெஷர் போடுறாங்க அண்ணாமலைக்கு, பதவியை எப்படியாவது நீங்க ஏத்துக்கணும், நீங்க தான் அமைச்சர், என்ன அமைச்சர்ன்றதை நீங்க டிசைட் பண்ணுங்க, பட் நீங்க அமைச்சர் அப்படின்னு பயங்கரமா ப்ரெஷர் போடுறாங்க. இழுபறியா இருக்கு, அண்ணாமலை ஒத்துப்பாரா மாட்டாரா, போவாரா மாட்டாரா, அவரை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி தாப்பா சொன்னாங்க. ஒரு ஒரு மணி வாக்குல அப்படியே கொஞ்சம் லைட்டா ஆரம்பிச்சாங்க. எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, அண்ணாமலை அண்ணனுக்கு மந்திரி பதவி மேல எந்த ஒரு கண்ணு கிடையாது, அவர் வந்து என்னைக்குமே மாநிலத்தை தமிழ்நாட்டை விட்டு நான் போக மாட்டேன், அவர் போகக்கூடாது. இதையெல்லாம் ஆரம்பிச்சது யாரு அப்படின்றது தெரியல. அதாவது அவருக்கு மந்திரி பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா நியாயம், ரைட்டுப்பா, ஏதோ ஒரு தோராயமா சொல்றாங்க. ஆனா எப்படி சொல்லிட்டாங்கன்னா, பிஎம் ஆபீஸ்ல இருந்து அவருக்கு அழைப்பு மேல அழைப்பு வந்துகிட்டு இருக்கு, பட் எந்த காலையும் அவர் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. உறுதியாக்கப்பட்டதாக தகவல். இதை எவன் பரப்புனான் தான் தெரியும். இல்லப்பா கேட்கிறேன் ஒரு பேச்சுக்கு, அண்ணன் அண்ணாமலை அந்த அளவுக்கு ஒத்து இல்லையா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அண்ணாமலைன்னா ஆஃப் மோடியா தான் பாக்குறாங்க அத்தனை பேரும். கிட்டத்தட்ட எப்படி சொல்லிட்டாங்கன்னா, மோடிக்கு அப்புறம் உங்களுக்கு யாரா பிரதமர் வேட்பாளரு, அப்புறம் பிரதமர் வேட்பாளருக்கு நீங்க எங்க போவீங்க? இப்பயே எங்க அண்ணனை ஓகே பண்ணி வச்சிருக்கீங்க, அவருக்கு மட்டும்தான் மோடி. அதாவது இவரோட அடுத்த அரசியல் பிரதமர் வாரிசு அண்ணாமலை தான். ஐயா மோடியோட அடுத்த பிரதமர் வாரிசு அண்ணாமலை அண்ணன் தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க இங்க இருக்கிறவங்கள மைண்ட் செட்டுக்கு ஃபிட் ஆயிட்டாங்க. என்ன சொல்ல போனா, தெற்குல இருந்து பாசாக்கா அப்படின்னா முதல்ல பட்டு எவ்வளவோ பேர் இங்க இருக்கிறாங்க, எவ்வளவோ பேர் இங்க மெயின் ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. பட் அவங்க யாருமே அவங்க மைண்டுக்கு வர்றதில்லை, அண்ணாமலை அண்ணன் மட்டும்தான். இப்ப அண்ணாமலை அண்ணனுக்கு ஏன் பதவி கொடுக்கல? இப்ப அந்த கேள்வி வந்து எல்லாத்தையுமே பெருசா இருக்கு. ஜென்ரலா இங்கேருந்து போறப்ப அந்த எலெக்ஷன் முடியிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து எலிவேட் பண்ணுவாங்க, லிஃப்ட் கொடுப்பாங்க, போதும் உண்மையிலே நீங்க அது இது வரைக்கும் வந்து உழைச்சவங்களுக்கு அப்படிதான் வருது. அப்ப அண்ணாமலை அண்ணன் உழைக்கலையா? அண்ணாமலை அண்ணன் உழைச்ச அளவுக்கு யாரும் இங்க உழைக்கல, அதை ஒத்துக்கங்க. ஆனா என்ன, அவரு கட்சிக்காக உழைச்சதை விட அவருக்காக உழைச்சது அதிகம். இல்லைன்னா யாரும் சொல்லக்கூடாது. அவரை எப்படி, அதை மற்றவங்க எப்படி டேமேஜ் ஆனாலும் அதை பத்தி கவலை கிடையாது. அவரோட இமேஜ் ஒவ்வொரு படியா மேல போகணும் ஒவ்வொரு முறையும். ஏன்னா சொந்த கட்சி இது வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்க எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு நியாயம் உண்டு. சொந்த கட்சிக்காரங்களே இப்போ அவரை வந்து சுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் இது வரைக்கும் பண்ண வேலைகள்ல எல்லாருக்கும் நல்லா இல்லைனாலும் எனக்கு மட்டும் நல்லா இருக்கணும் இல்லப்பா, அப்படித்தான் பேசிக்கிறாங்க. இப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஓட் பேங்க் அப்படின்றது வந்து பெருசாயிருக்கா? அப்படிலாம் ஒன்றும் பெருசா இல்லை. அதே நேரத்துல இன்னொரு சம்பவம் நடந்தது. இது வரைக்கும் வெளியில சும்மா, அதாவது யாராச்சும் ஒருத்தர்ட்ட ஏத்தி இந்த லிஃப்ட் கேட்கிற மாதிரி ஏறிட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரிதான் இது வரைக்கும் எலெக்ஷன்ல ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த முறை அவங்க லிஃப்ட் கொடுத்து கூட்டிட்டு போற அளவுக்கு அவங்க தமிழ்நாட்டுல ப்ரிப்பேர் ஆயிருக்காங்க. பாஜக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டுல. இதுல ஓட்டு போடுறாங்க, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. முதல்ல இங்க இருக்கிறவங்க அவங்க பின்னாடி போறாங்கல்ல, அதுவே பெரிய சாதனை. உண்மை அதுதான். அதுல எல்லாம் இல்ல annamalai அதை செய்யல அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் ஒருவேளை அமைச்சர் ஆயிட்டா, annamalai அமைச்சர் ஆயிட்டா அவர் எப்படி ஆயிடுவார்? அது இப்ப ஆகுறாரா இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு ஆகுறாரா, எப்ப ஆகுறாரா ஆயிடுவார். ஆனா ஒருவேளை ஆயிட்டா annamalai அண்ணனுக்கு ஈக்குவலா அந்த பாலிடிக்ஸ் வந்து டெட்டி பாலிடிக்ஸோ இல்ல அது அது என்ன விதமான பாலிடிக்ஸ்லாம் நமக்கு தெரியாது. அவரோட அந்த ஹேண்டிங் இது வரைக்கும் அந்த எவ்வளவோ பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்படி ரஃப் அண்ட் டஃப்பா அது அந்த இடத்துக்கெல்லாம் செட் ஆகாது. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில அவருக்கும் அந்த கட்சிக்கும் ஒரு லைம் லைட்டை கொடுத்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க. பட் அதே நேரத்துல அவர் சட்டையும் கிழிக்குது, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா சாயம் வெளுக்குது. ஆனா இந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா, ஏன்னா அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு அப்படியே தள்ளிட்டார் annamalai அண்ணனை. இனிமே அதான் உண்மையிலே அவரை வந்து மேட்ச் பண்ணி அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா கொண்டு போற அளவுக்கு ரொம்ப விகரஸா இறங்கி வேலை பார்க்கறது, அவருக்காக வேலை பார்த்தாலும் சரி. அவர் annamalai அண்ணன் கால்குலேஷன் என்னன்னா, கட்சி வளர்ந்தா நம்ம வளர்றது வந்து ரெண்டு ஒரு ஃபார்முலா, நம்ம வளர்ந்து கட்சியை வளர்க்கறது இன்னொரு ஃபார்முலா. annamalai அண்ணனோட ஃபார்முலா இதுதான். அதை அவர் நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதை வந்து ஒரு மூணு வருஷத்துல மினிஸ்டர் கேண்டிடேட் என்னடா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கே வந்து அவர் வந்து பேர் அடிபடுற அளவுக்கு அவரை வளர்த்துட்டாருன்னா உண்மையில அவர் ஏதோ செஞ்சிருக்கு. ஒரு மூணு நாலு வருஷத்துல, முப்பது வருஷமா இங்கிருந்து செய்ய முடியாதவங்க ஒரு மூணு நாலு வருஷத்துல அவர் செஞ்சுட்டாருன்னா. ஆனா அவரை தாண்டி இன்னொரு ஆள் இந்த அளவுக்கு இறக்கி போகணும் அப்படின்னா பைத்தியம் ஆயிடுவாங்க. ஏற்கனவே அண்ணனும் அந்த ரேஞ்சில தான் இருக்காப்புல, பட் ஒரு நூல் அளவு வித்தியாசத்துல இருக்காரு. ஸோ ஒரு வேளை annamalai அண்ணனை தவிர வேற யாராவது அந்த போஸ்டுக்கு வரணும், அவருக்கு அப்புறம் இவங்க வந்தா மேட்சா இருக்கும்பா அப்படின்னு யார சூஸ் பண்ண, இது ரொம்ப உண்மையில பாஸ் ஆக பிரைம் மினிஸ்டர் கூட சூஸ் பண்ணிடலாம் போலப்பா. ஆனா இந்த ஸ்டேட்டுக்கு ஒரு மாநில தலைவரை சூஸ் பண்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் நீங்க யார மைண்ட்ல வச்சு உங்களுக்கு யாரு